வணக்கம் அன்பு நண்பர்களே. இருபத்தி மூணு பன்னெண்டு இரவு பத்தரை மணி. எதுவும் ஒரு சீரியஸான வானிலை நிகழ்வெல்லாம் எதுவும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் எதுவுமே இல்லை. அடுத்த எட்டு நாட்களுக்கு தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. கனமழைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதாக தெரியல. சரி, இப்ப எதுக்கு இந்த காணொளி அப்படின்னாக்கா, மண்டல வானிலை ஆராய்ச்சி மையம், இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் சென்னை மண்டல வானிலை ஆராய்ச்சி நிலையம் திடீர்னு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. முதல்ல சென்னையில் ஏற்பட்ட மழை, அதற்கு பிறகு வந்து இவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் எங்களுக்கு சரியா சொல்லல அப்படின்னு முதல்வர், தமிழ்நாடு முதல்வரே வந்து ஒரு கருத்து தெரிவித்தார். அதுக்கு பிறகு இப்ப திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பெய்த பெருமழை, அதனால் ஏற்பட்ட வெள்ளம், அதனால வந்து அந்த மழை அந்த அளவிற்கு பெய்யும், தொண்ணூத்தி நாலு சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்யும் என்று எங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் சொல்லலை அப்படின்ட்டு ஒரு அமைச்சர் ஒருவர் சொன்னார். அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார். இப்படிலாம் அவங்க சொல்லியிருக்க வேண்டாம், அவர்கள் வந்து வானிலையை பற்றி சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் தெரிகிறது. இது போட்டோம் அப்படின்னு பார்த்தா பாமக கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து வானிலை ஆய்வு மையத்தை மூடிவிடலாம் அப்படின்னு பத்திரிகையாளர் கருத்து தெரிவித்தார்.
அன்றைய தினமே வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ், சென்னை மண்டல வானிலை ஆராய்ச்சி மையம் ஒரு நவீன மயமான ஆராய்ச்சி மையம், அங்க மூணு டாப்லர் இருக்கு. அவங்க வந்து பன்னெண்டாம் தேதி அன்னைக்கே வந்து கனமழை பெய்யும்னாங்க. அதுக்கப்புறம் பதினாலாம் தேதி அன்னைக்கு மிக கனமழை பெய்யும்னாங்க அப்படின்லாம் அவங்களுடைய இதுல வந்து சொன்னாங்க. ஸோ இதை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். ஆஹ் இதுல இன்று ஒரு வீடியோ, அது வந்து பூவுலகின் நண்பர்கள் என்கிற அமைப்பின் சேர்ந்த சுந்தரராஜன் அவர் வந்து அவர் வானிலை ஆய்வு மையம் சரியா பணி செய்யல, இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து அவங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதோட மட்டும் இல்லாம நாங்க பத்து வருஷமா வந்து கிளைமேட் சேஞ்சு, அதனால இதே மாதிரி இயற்கை பேரிடர்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்பதான் வானிலை மையம் ஆய்வு மையம் அதை பத்தி பேசுது, இது நாள் வரைக்கும் கிளைமேட் சேஞ்சை பத்தியே பேசல அப்படின்னு சொன்னாங்க. வானிலை ஆய்வு மையம் அப்படின்றது வந்து மத்திய அரசின் கீழ் வேலை செய்கின்ற ஒரு துறையின் ஒரு அங்கம். அதனால அதுல இருக்கிறவங்க இதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அப்படி பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் அப்படின்னு அது பெரிய அரசியல் மாதிரி ஆயிடும். அதனால அவங்க வந்து இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க, யாரையும் எங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்து ஒரு அறிக்கை விட்டாங்க. அது வந்து அவருடைய இணையதளத்திலும் ஊடகங்களிலும் அது பகிரப்பட்டது. சரி, உண்மையிலேயே வந்து இவர்கள் சொன்னதெல்லாம் எவ்வளவு தூரம் சரி அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பூவுலகின் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்த சுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆஹ் இந்த பெருமழை பெய்ததற்கு பத்தி வந்து அதற்கு எல்லாம் வந்து இந்திய வானிலை ஆய்வுத்துறை, அதாவது மண்டல வானிலை ஆராய்ச்சி நிலையம் சென்னை தான் வந்து முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டும். இதுல என்ன பொறுப்பேற்கணும் எனக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு இடத்தில் வந்து பெருமழை பெய்ய வேண்டும் அப்படிங்கிறத கூட்டியே சொல்லணும், வானிலை ஆய்வு மையம் சொல்லணும்னா அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது வந்து முன்கூட்டியே தெரியணும். ஒரு புயல் வரப்போகிறது அப்படின்னா ஆஹ் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாக அந்த புயல் வந்து எந்த இடத்தில் இருக்கிறது, எந்த திசையை நோக்கி நகர்கிறது, எந்த இடத்தை வந்து பொதுவாக கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் அவங்க சொல்ல முடியும். ஆனா இந்த நடந்த நிகழ்வு, நான் வந்து இந்த ஆஹ் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த பெருமழை அதை பற்றி தான் பேசுறேன். இந்த பெருமழை வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, லோ பிரஷர் ஏரியாவால ஏற்பட்டது அல்ல, அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷனால ஏற்பட்டது அல்ல.
ஒரு ட்ரப் ஆஃப் லோ பிரஷர், காற்றழுத்த தாழ்வு நிலை, அது கூட இல்லை. புயல்லாம் இல்லவே இல்லை. நான் இன்னும் புயலை விட குறைவான வலு கொண்ட விஷயங்கள் பேரை வந்து நான் சொல்றேன். இதெல்லாம் இல்லாம ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி, இத இத வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து தன்னுடைய இதுல வந்து தன்னுடைய பேட்டியில பயங்கரமா கிண்டல் பண்ணார். பரவலாக நீங்க மழை பெய்யுன்றீங்களே, இதெல்லாம் நாங்க கூட சொல்லுவோம் அப்படின்னாங்க. பரவலாக மழை பெய்யும் சொல்றதுக்கும் ஒரு மீனிங் இருக்கு. அந்த மீனிங் என்னங்கிறது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து தெரியுமா தெரியாதா, இல்ல அவர் சார்ந்த ஊடக நண்பர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவங்களும் ஒரு தொலைக்காட்சி வச்சிருக்காங்க. அந்த தொலைக்காட்சியில வந்து இன்றைக்கு ஏற்கனவே ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி வானிலை ஆய்வு மையத்தை மூடிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை அவங்க நடத்தினதாக எனக்கு ஒரு நினைவு. இந்த மழையை காற்றழுத்த சுழற்சி, ஒரு வளிமண்டல காற்று சுழற்சியினால இவ்வளவு பெரிய மழை பெய்யும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில், நான் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அங்க பணிபுரிந்து வந்திருக்கேன் வானிலை ஆய்வுத்துறையில. என்னுடைய அனுபவத்துல இதுதான் முதல் முறை. இதுவரைக்கும் இதே போல நடந்ததாக தெரியவில்லை. அதுவும் காயல்பட்டினம், திருச்செந்தூர் மாதிரியான ஒரு கோஸ்டல் ஸ்டேஷன்ல ஒரு வளிமண்டல சுழற்சி காரணமாக ஏன் இந்த மழை பெய்யுது அப்படிங்கிற, இந்த மாதிரி ஒரு மழை பெய்யும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு முன் அனுபவமே கிடையாது. மலைப்பகுதியில பெய்ஞ்சிருக்கலாம், கெட்டியில எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யும். ஆனால் இதுல வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரத்த நாடுல வந்து ஒரு ஒரு முறை அறுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அது ஒரு புயல் காரணமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். அமினியில வந்து நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் மழை பெய்ந்தது ஒரு நாளில். தென் மண்டலத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக பெய்த மழை அதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில். அது வந்து கடலில் ஏற்பட்ட ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் தான். ஒரு வளிமண்டல காற்று சுழற்சியினால இவ்வளவு மழை வரும் அப்படிங்கிறது இதுவரைக்கும் வானிலை ஆய்வு மையம் அறியாத ஒரு விஷயம். சரி, இந்த அறியாத உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது. இதை வந்து அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சிடான், தனியார் ஆர்வலர்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, ஐஎம்டி தான் கண்டுபிடிக்கல அப்படின்னு வந்து பூவலையும் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்த சுந்தரராஜன் சொல்வது வந்து அவருக்கு வந்து வானிலை பற்றிய தகவல்கள் சரியாக புரியவில்லை அப்படிங்கிறதான் வந்து அதுல இருந்து தான். அதே மாதிரி அவர் அன்றைய தினம் அதற்கு அடுத்த நாள் பதினெட்டாம் தேதியோ என்னமோ பாலச்சந்திரன் அவர்கள் வந்து பிரஸ் பிரீஃபிங் போது சொன்னாரு, இனிமேல் இப்படித்தான் நிகழும் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு. இனிமே இப்படித்தான் நிகழும்னு அவர் ஏன் சொன்னாரு அப்படின்னா, கிளைமேட் சேஞ்சு, காலநிலை மாற்றத்தால இதை போன்ற பேரிடர் நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவர் சொன்னாரு. பட் அந்த ரஷ் ஆஃப் the இதுல வந்து இனிமே இப்படிதான் நிகழும்ங்கிற ஒரு சென்டென்ஸ் மூலம் அதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அவர் சுந்தரராஜன் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் இதை பத்து வருடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வானிலை ஆய்வு மையம் இப்போதுதான் சொல்கிறது. இது வந்து மாபெரும் தவறு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பை நகரில் தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இதனால் அங்க பெருவெள்ளம் ஏற்பட்டது. அதுக்கு அடுத்து ஒரு சில இரண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் நாங்கள் ஆண்டுதோறும் ஒரு செமினார் வந்து எங்களுடைய அலுவலகத்தில் நடத்திருக்கோம். ஒரு செமினார் வந்து பள்ளி மாணவர்களை அழைத்து காலநிலை மாற்றம் அது எப்படி ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது, எப்படி கண்டுபிடிக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் அவர்களை பேச வைத்து, பிறகு எங்கள் அலுவலகத்திலே பணிபுரிகின்ற வானிலை விஞ்ஞானிகளை வைத்து தெளிவான அறிவியல் விளக்கங்களை கொடுத்தோம். இதை போன்ற செமினார்கள் நடத்திருக்கோம். வெளியில நடந்த செமினார்களை நாங்க போய் கலந்துருக்கிறோம். அதற்கு பிறகு இது நான் என்ன சொல்றேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு, ஏழு, எட்டு இந்த இந்த சமயத்திலேயே நாங்க பண்ணிருக்கோம். அதற்கு பிறகு இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தி பேசுறவங்க நிறைய ஆயிட்டாங்க. அவர்கள் பேசுகிறவர்களெல்லாம் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து பணக்கார நாடுகளால் நடக்கிறது, இந்தியா மாதிரி ஒரு ஏழை நாடு வந்து அதனால கஷ்டப்படுது, அதனால அவங்க காசு கொடுக்கணும் நமக்கு, அதை நம்ம வந்து ரீசைக்கிள் பண்ணணும், ரீயூஸ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். அது வானிலை வானிலை காலநிலை அதை எப்படி அடைகிறோம் என்பதை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. அந்த விஷயத்தை பற்றி அதிகமாக அவர்கள் பேச ஆரம்பித்த போது நாங்கள் பேசுவதை குறைத்துக் கொண்டோம். நாங்கள் இந்த சென்ஸ் வானிலை ஆய்வு மையம் பேசுவதை நாங்கள் குறைத்துக் கொண்டிருக்கிறோம். ஐபிசிசி அதை பற்றி அவர் அவருடைய பேச்சுல வந்து திருப்பி திருப்பி சொன்னாரு. அந்த ஐபிசிசிக்கு இந்தியாவில் காலநிலை மாற்றம் நிகழ்கிறதா, புவி வெப்பமயமாதல் ஆய் புவி வெப்பமயமாதல் நிகழ்கிறதா என்பதை பற்றிய அறிக்கையை வானிலை ஆய்வு மையம் தான் தயார் பண்ணி கொடுக்குது. அதனால வானிலை ஆய்வு மையத்துக்கு காலநிலை மாற்றம், புவி வெப்பமயமாதல் பற்றியெல்லாம் ஆஹ் ஏதோ தெரியாதது போல ஆஹ் பேசுவது வந்து தவறு. வானிலை ஆய்வு மையத்துக்கு மையத்துக்கு தெரியும்.
I P C C International Panel for Climate சேஞ்சுக்கு data கொடுத்து இந்திய பகுதிக்கான காலநிலை மாற்றம் பற்றிய அறிக்கையை தயார் செய்து கொடுப்பதே இந்திய வானிலை ஆய்வுத்துறை தான். அதனால இந்திய வானிலை ஆய்வுத்துறைக்கு கிளைமேட் சேஞ்ச் பற்றி எல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்லாம் யாரும் நினைக்காது. ஓகே, இன்னும் பல விஷயங்கள்லாம் அவர் சொன்னாரு. ஒரு ஒரு பாயிண்ட் பாயிண்டா நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த ரெண்டு பாயிண்ட் தான். ஒண்ணு, அந்த நிகழ்வு அவங்க வந்து சரியா ஃபோர்காஸ்ட் பண்ணல, அதுக்கு முழு பொறுப்பு அவர்கள் ஏற்க வேண்டும் என்று ஒரு விஷயம். அதுக்கு நான் பதில் சொன்னேன். அது ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி காரணமாக ஏற்பட்டது. அந்த வளிமண்டல காற்று சுழற்சி காரணமாக அவ்வளவு பெரிய மழை பெய்யும் என்பது என்னுடைய நாற்பது வருட அனுபவத்தில் இதுவரை நாங்கள் கண்டிராத ஒரு விஷயம், உலகத்திலே எங்கேயும் கண்டிராத விஷயம். அதனால அதை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், காலநிலை மாற்றம் பற்றி இந்திய வானிலை ஆய்வு மையத்துக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்றதை வந்து ஏற்றுக்க முடியாது. நாங்க அதுல பல வேலைகள் செஞ்சிருக்கிறோம். இப்ப நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறதுனால இந்திய வானிலை ஆய்வுத்துறை அதை பற்றி அதிகமாக பேசுறோம், அவ்வளவுதான். ரெண்டு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்திய வானிலை ஆய்வுத்துறையை மூடிவிடலாம், அவங்க செய்யற வேலைக்கு இதெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டே தேவையில்லை அப்படி. நாங்க என்ன வேலை செய்யறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமான்னு தெரியும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது தரைநிலை வானிலை கண்காணிப்பு கூடங்கள், அதே போல நான்கு வளிமண்டல கண்காணிப்பு கூடங்கள். ஒண்ணு வந்து அதுல ரெண்டு இருக்கு, ஆர்எஸ்ஆர்டபிள்யூ, இதை பத்தி அவர் பேசினார், பலூன் விடலை அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த ஆர்எஸ்ஆர்டபிள்யூ பலூன்லாம் விடலை அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசினாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு சரியான தகவல் அல்ல. அந்த பலூன் ஆர்எஸ்ஆர்டபிள்யூங்கிற பெரிய பலூன் விட்டு ஆர்எஸ்ஆர்டபிள்யூ அப்சர்வேஷன் எடுக்கிறது ரெண்டு தடவை தான், காலையில ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை. அதை அது இல்லாத நேரத்துல காலையில பதினொன்னு முப்பதுக்கு ஒண்ணு, இரவு பதினொன்னு முப்பதுக்கு ஒண்ணு சின்ன பலூன் விட்டு அப்சர்வேஷன் எடுக்கிறோம். இந்த பெரிய பலூன் விட்டு அப்சர்வேஷன் எடுக்கிறது சென்னையிலும் கல் காரைக்காலிலும் நடக்கிறது. இந்த சின்ன பலூன் விட்டு அப்சர்வேஷன் எடுக்கிறது வந்து திருச்சியிலையும் கோயம்புத்தூர்லையும் வந்து நடக்குது. காரைக்கால்லையும் சென்னையிலையும் அந்த பெரிய பலூன் விடாத நேரத்துல சின்ன பலூன் விட்டு அப்சர்வேஷன் எடுக்கிறதும் நடந்தது. இதுல எல்லாம் ஒன்றும் குறைபாடே இல்லை. அதை அது அனுப்பாததுனால வந்து எங்களுக்கு வந்து வளிமண்டலத்தை பற்றி எந்த செய்தியுமே தெரியாது அப்படின்னு சொல்றது தவறு. ஏன் தவறு அப்படின்னாக்க, இன்றைய தினம் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்துல தரையிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உயரத்திலும், அது வந்து இருபது கிலோமீட்டர் உயரம் வரை காற்றின் திசை வேகம் என்ன, வெப்பநிலை என்ன, ஈரப்பதம் என்ன அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் செயற்கைக்கோள் தருகிறது. அதை வச்சுக்கிட்டே வந்து ஃபோர்காஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரேடியோ சாண்டே அப்சர்வேஷன், இந்த பைலட் பலூன் அப்சர்வேஷன் அதெல்லாம் வேணுன்ற அவசியமே இல்லை. கொரோனா பீரியட்ல வந்து அந்த பலூன் அனுப்புவதற்கு தேவையான ஹைட்ரஜன் கேஸ் ப்ரிப்பேர் பண்ற மெட்டீரியல் வரல, பலூன் வரல, இன்ஸ்ட்ருமெண்ட் வரல. அதனால கொரோனா காலத்துல சில நாட்கள் அந்த அப்சர்வேஷன்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்பெல்லாம் நாங்கள் ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்கோம். அதனால அந்த பலூன் விடலை அப்படிங்கிறது முதல் தப்பு. ஒருவேளை விடலை, ஏதோ ஒரு முக்கியமான காரணம், இந்த மாதிரி கொரோனா மாதிரி ஒரு முக்கியமான காரணம் இருந்தால்தான் அதை விடாம இருக்கும். அப்படி விடலைன்னா கூட ஃபோர்காஸ்ட் கொடுப்பதற்கு தேவையான விஷயம் வந்து சேட்டலைட்ல இருந்து கிடைக்கிறது. அது வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்ன மாதிரி மூன்று டாப்லர் வெதர் ரடார்கள் இருக்கிறது. சென்னை துறைமுக பொறுப்பு கழகத்துல இருக்கிறது, அது ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச். பள்ளிக்கரணையில் இருக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச். ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச். அதை தவிர நான்காவது காரைக்காலில் இருக்கிறது. அந்த தாமிரபரணியில் வந்த வெள்ளம், ஆஹ் திருநெல்வேலி தூத்துக்குடியில பெய்த கனமழை, அதை வந்து கண்டுபிடிக்கும் போது காரைக்கால் ரடார் மிகவும் அருமையாக வேலை செய்யும். இதை தவிர செயற்கைக்கோள் படங்களும் இருக்கின்றன. செயற்கைக்கோள் படங்களும் நல்ல தகவல்களை, வானிலை பற்றிய தகவல்களை தரக்கூடியதுதான். இந்த வளிமண்டல வானிலை ஆய்வுக்கூடங்கள், அதிலிருந்து வானிலை தகவல்கள் வருகின்றன. தரைநிலை வானிலை கண்காணிப்பு கூடங்களிலிருந்து தகவல் வருகின்றன. தானியங்கி வானிலை கண்காணிப்பு கூடங்கள், ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன், அதிலிருந்து வானிலை தகவல் வருகிறது. ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜஸ்ல இருந்து வருகிறது. ஆர்டினரி ரெயின் காஜஸ் இருக்கிறது. தம் இந்திய வானிலை ஆய்வுத்துறையால் மெயின்டைன் செய்யப்படுகிற ரெயின் காஜஸ் இருக்கு. தமிழ்நாடு அரசால் மெயின்டைன் செய்யப்படுகிற ரெயின் காஜஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு இருக்கு தமிழ்நாடு அரசால மெயின்டைன் பண்ணப்படுது. இந்த எல்லா தகவல்களையும் திரட்டி உலகம் முழுவதும் தேவைப்படுகிற செய்திகளை உலகம் முழுவதும் பகிர்கிற வேலையை மண்டல வானிலை ஆராய்ச்சி மையம் செய்கிறது. அதே மாதிரி இந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லாம் ஒரு வாட்டி இன்ஸ்டால் பண்ணா அதை வேலை செஞ்சிடாது. அது அப்ப போய் பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸ் பண்ணும். அதுக்கு டீம்ஸ் இருக்கு, போய் பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. Automatic rain gauges, automatic weather station. India meteorological டிபார்ட்மெண்ட்டை தவிர வேற சில துறைகளும் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் வச்சிருக்கு. அவங்களுடைய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க கிட்ட டீம் கிடையாது. அதனால அவை அடிக்கடி கெட்டு போகின்றன. ஆனால் ஐஎம்டியினுடைய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் உடனுக்குடன் சரி செய்ய முடியும். அதே மாதிரி எங்களுடைய தரைநிலை வானிலை கண்காணிப்பு கூட அதுல இருக்கிற கருவிகள் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்தா அப்படிங்கிறத வருடத்திற்கு இரண்டு முறை போய் செக் பண்றாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க. அது ஒரு டீம் வேலை செய்யுது. எங்களுடைய ரெயின் கேஜஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ரெயின் கேஜஸ், இந்த ரெயின் கேஜஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கா, அதுல பெயிண்ட் அடிச்சிருக்கா, துருப்பிடிக்காம இருக்கா, ஓட்டகிட்ட எதுவும் இல்லாம இருக்கா, இதையெல்லாம் வந்து செக் பண்றதுக்கு ஒரு டீம் போகுது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது அதை விசிட் பண்ணும். ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு போனா எங்கேயோ குக் கிராமத்துலதான் இருக்கும், பஸ்ஸு கூட போகாம இருக்கும். அங்கெல்லாம் போய் பார்த்து செக் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது மாதிரி நிறைய வேலைகள்லாம் செய்யறாங்க. அதனால வந்து வானிலை ஆய்வு மையத்தை வந்து மூடிடலாம் அப்படிங்கிறது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னை மன்னிக்கணும், அது ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதை ஏன் அவர் சொன்னார்னு எனக்கு புரியல. அவர் ரொம்ப படித்தவர், அவருக்கு ஏன் இந்த மாதிரியான விஷயம்லாம் தெரியல அப்படின்னு தெரியல. அதற்கு பிறகு வானிலை மையம் சரியாக எச்சரிக்கை செய்யவில்லை. இதுக்கெல்லாம் வானிலை மையமே வந்து விளக்கம் கொடுத்துருச்சு. நான் ரெட் அலர்ட், நானே கூட ஒரு பேட்டியில வந்து இதற்கு விளக்கம் கொடுத்தேன். ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இருபது புள்ளி அஞ்சு மில்லிமீட்டருக்கு மேல, மில்லிமீட்டர் இல்ல சென்டிமீட்டருக்கு மேல, இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்தால் ரெட் அலர்ட். அங்க தொண்ணூத்தஞ்சு பெய்ஞ்சது, நீங்க தொண்ணூத்தஞ்சு பெய்யும்னு சொல்லல அப்படின்னா, வானிலை ஆய்வு மையத்தில் வானிலை முன்னெச்சரிக்கைகள் வழங்குவதற்காக நாங்கள் பயன்படுத்தியிருக்கின்ற கணினி வழிகாட்டுதல்கள், ரடார் படங்கள், சேட்டலைட் படங்கள், இது எல்லாத்துலயும் மேக்சிமமா எவ்வளவு தூரத்துக்கு நீ வந்து ரெயின்ஃபால் வரும் அப்படின்னு ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட் வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் தான், அதுக்கு மேல பண்ண முடியாது. ரடார்ல மட்டும் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கும் அல்லது ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் அதனுடைய மழையை வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஃபியூச்சருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி இவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா எப்படி வந்து இந்த ரெட் அலர்ட்டை நாங்க சொல்றோம் அப்படின்னா, அது வந்து வானிலை வரைபடங்களை வைத்து எங்களுடைய முன்னனுப்பத்தை வைத்து சொல்கிறோம். அதோடு இல்லாம அந்த ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜஸ் வச்சிருந்தால் அந்த தகவல் வானிலை ஆய்வு மையத்திற்கு வந்திருந்தால் அந்த பகுதியில் காலையிலிருந்து எட்டு முப்பதுல இருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் எவ்வளவு மழை பெய்திருக்கிறதுன்ற தகவல் வந்து வானிலை ஆய்வு மையத்திற்கு வரும்போது அந்த மழையின் அளவை பார்த்து ஃபோர்காஸ்டை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த முடியும். இந்த இடத்துல எல்லாம் வான வானிலை ஆய்வு மையமோ தமிழக அரசோ, ஏன்னா அதிக எண்ணிக்கையில வந்து மழை மானிகளை வைத்திருப்பது வந்து தமிழக அரசு தான். தமிழக அரசு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்திலாம் அதிக எண்ணிக்கையில தானியங்கி மழை மானி வைக்கவில்லை. ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் மெஷர் பண்றோம். நீ காலையில எயிட் தேர்ட்டிக்கு எடுத்தா நாளை காலையில எயிட் தேர்ட்டி தான். ஆனால் நடுவுல எவ்வளவு மழை பெஞ்சது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
ஒருவேளை அவங்க ஒரு தானியங்கி மழைமானி வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த தகவல் தமிழ்நாடு அரசுக்கு மட்டும்தான் போகுது, வானிலை ஆய்வு மையத்துக்கு வரதில்லை. எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அதனால வானிலை ஆய்வு மையம் வந்து அதிக மழை பெய்யும் அப்படின்னு சொன்னது சொல்லலை, அதனால எங்களால நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சரியான ஆஹ், வாதம் அல்ல. பட் என்ன, ஒரு முதலமைச்சரே சொல்றாரு, என்ன செய்ய முடியும்? அவரை நீங்க போய் சொல்ல முடியுமா? அது ஒரு சரியான வாதம் அல்ல. நிர்மலா சீதாராமன் வானிலை ஆய்வு மையம் மிகவும் நவீனமான கருவிகள் வச்சிருக்காங்க, மூணு டாப்லர் வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நான் அவங்களுக்கும் வந்து தகவல் வந்து சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் வந்து மண்டல வானிலை ஆராய்ச்சி மையம் சென்னை அதை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது. ஒருவேளை எங்களுடைய நண்பர்கள் அங்கே பணிபுரிகின்ற நண்பர்கள் அதை வந்து கேட்டிருந்தாங்கன்னா மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள், அட்லீஸ்ட் நமக்கு சப்போர்ட்டா யாரோ ஒருத்தர் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாப்லர் வெதர் ரடார், மூணு டாப்லர் வெதர் ரடார் இருக்குன்னு சொன்னது அவங்க வந்து சென்னையை பொறுத்த அளவு. சென்னையில் அந்த மிக்ஜாம் புயலின் காரணமாக பெய்த மழைக்கு இந்த மூணு டாப்லர் வெதர் ரடார்ல இருந்து தகவல்கள் கிடைத்தது, நாங்கள் கரெக்டாக பண்ணோம். ஆனா அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒரு ரடார் தான் டேட்டாவை தான் உபயோகப்படுத்த முடியும். அது காரைக்கால் ரடார். அதற்கு பிறகு அது கொஞ்சம் உள்ள வந்து திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்யும் போது கொச்சின்ல இருக்கிற ரடாரும் திருவேண்டத்துல இருக்கிற ரடாரும் வந்து ஹெல்ப் பண்ணிச்சு. பட் பை the time எந்த தகவலும் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கே போக முடியாத அளவுக்கு அங்க வந்து கம்யூனிகேஷன் ஃபெயிலியர் எல்லாம் ஆகிப்போச்சு. முதல்ல வானிலை அப்படிங்கிற அறிவியல் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அது தெரியாம வந்து பேசக்கூடாது. அமெரிக்கால வெளிநாடுகளுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன், அந்த வெளிநாடுகள்லாம் ரொம்ப துல்லியமா ஃபோர்காஸ்ட் பண்றாங்க, ஐஎம்டி தெளிய ஃபோர்காஸ்ட் பண்றது இல்லை அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார். வெளிநாடுகள் அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. நான் உதாரணத்துக்கு அமெரிக்காவை எடுத்து, அமெரிக்கால வந்து புயல் அடித்து வெள்ளம் வந்து மக்கள்லாம் வீடுகள்லாம் இழந்ததெல்லாம் நம்ம டிவியெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம், அவரும் பார்த்துருப்பாரு. இருந்து இருந்தாலும் அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு நமக்கு தெரியல. அது வந்து டெம்பரேட் அப்படின்ற அந்த லேட்டிடியூட் பகுதியை சேர்ந்தது, நம்ம டிராபிக்ஸ் அப்படிங்கிற லேட்டிடியூட் பகுதியை சேர்ந்தவங்க. ஸோ அந்த டெம்பரேட் பகுதியில இரண்டு நாளைக்கு முந்தி இரண்டு நாளைக்கு பிறகு எந்த நேரத்தில் மேகம் அந்த ஊருக்கு வரும், மழை பெய்யும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனா டிராபிக்ஸ் பகுதியில சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து பல வருடங்களாக சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இருந்தாலும் வந்து இது திருப்பி திருப்பி வந்து மக்கள் இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெளிநாடுகளில் என்ன தொழில்நுட்பம் இருக்கிறதோ அதே தொழில்நுட்பம் நம்மிடத்தில் இருக்கிறது. வெளிநாடுகள் என்னென்ன மாடல்லாம் பார்க்குறாங்களோ அந்த மாடல்லாம் நம்மளும் பார்க்குறாங்க. ஐஎம்டி கிட்ட மாடல் இல்லை, வெளிநாட்டு மாடலை வச்சுதான் பண்றாங்க, இதுவும் தப்பு. ஐஎம்டி கிட்ட தனியா நாலு மாடல் இருக்கு, அந்த மாடலை வச்சு அவங்க வந்து ரன் பண்றாங்க. தமிழ்நாடு வெதரை கண் கண்காணிக்கிறதுக்கு தனியா மாடல் வைக்கணும், அப்புறம் நம்ம வீட்டுக்கு தனியா வைக்கணும் அப்படின்லாம் வரும். ஒருவேளை இதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தகவல் வானிலை மையத்துக்கு போய் சேருவதற்கான ஏற்பாடுகளை மாநில அரசு செய்து கொள்ளணும். ஆனா மாநில அரசு என்ன செய்கிறது அப்படின்னா, தகவலை திரட்டி தங்ககிட்ட வச்சுக்கிறாங்க. இது இது வந்து வானிலை பெட்டர் வானிலை முன்னெச்சரிக்கை தருவதற்கு வந்து எப்போதுமே உபயோகமாக இருக்காது. ஒரு தானியங்கி வானிலை ஆய்வு மைய ஆய்வு நிலையம் வைக்கிறதா இருந்தாலோ, தானியங்கி தானியங்கி மழைமானி வைக்கிறதா இருந்தாலோ, அதுக்கு ஒரு இடம் தேடி இந்திய வானிலை ஆய்வுத்துறை லோ லோ லோன்னு அலையணும். ஒருத்தரும் இடம் கொடுக்க மாட்டாங்க. கடைசியில எங்கேயாவது ஒரு இடத்துல இடம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுட்டு வந்தா அதுல இருக்கிறதெல்லாம் திருடு போகும். ஏன் திருடு போச்சு, யார் திருடுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப இருக்கிற கான்செப்ட் என்னன்னா, எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா வைக்கணும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டு வச்சா அது தானா வேலை செய்யணும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வேலை செய்யாது. ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் வச்சா அந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ல வந்து குப்பை விழுந்தா கூட வேலை செய்யாது. அங்க சோலார் பேனல் போட்டிருக்கோம், அந்த சோலார் பேனல் அழுக்காயிட்டுதுன்னா அதை வந்து வேலை செய்யாது. கமுதியில வந்து ஒரு பெரிய சோலார் பவர் ஸ்டேஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். அந்த அந்த சோலார் ஸ்டேஷனை பேனல்ஸை தினம் கழுவணும், தண்ணி ஊற்றி கழுவணும். இல்லாட்டா அதுல தூசி படிஞ்சிடும். அந்த தூசி படிஞ்சிருந்தா அது எஃபெக்டிவா வேலை செய்யாது. அதுக்கு தண்ணி அதிகமா செலவழிக்கிறாங்கன்னு சுற்று வட்டாரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் அங்க வந்து தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க. சரி, இது இந்த மாதிரி சம சமாச்சாரம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆகவே வானிலை ஆய்வு மையம் சரியாக வேலை செய்யவில்லை, அங்க இருக்கிற கருவிகள் எல்லாம் சரியாக வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் தவறு. தயவு செய்து உங்கள் கருத்துக்களை அனைவரும் மாற்றிக்கொள்ளுங்கள். ரொம்ப திறமையாக வேலை செய்கின்ற ஒரு துறை தான் வானிலை ஆய்வுத்துறை. கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.